வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அழகான பன்னீர் மரம். இந்த மரம் பல்வேறு மருத்துவ பயன்களை கொண்டுள்ளது. இதனுடைய சில முக்கிய மருத்துவ பயன்களை பற்றி பார்ப்போம். நீரிழிவு நோயை பன்னீர் மரத்தின் பூக்கள் கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை குணப்படுத்தி இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க உதவுகின்றன. இதன் மூலம் டைப் ரெண்டு நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தலாம். தூக்கமின்மை மற்றும் நரம்பு கோளாறு: பன்னீர் பூக்கள் தூக்கமின்மை மற்றும் நரம்பு சோர்வுகள் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கின்றன. ஆஸ்மா: பன்னீர் மரத்தின் இலைகள் மற்றும் பூக்கள் ஆஸ்மா நோயில் அறிகுறிகளை குறைக்க உதவுகின்றன. இரத்த சுத்திகரிப்பு: இது இரத்தத்தில் சுத்தப்படுத்த உதவுகின்றன. வலி நிவாரணியாகவும் பயன்படுத்தலாம். பூக்கள் உடல் வலி, கை கால் வலி மற்றும் நரம்பு வலி குறைக்க உதவும் சிறந்த வலி நிவாரணியாக செயல்படுகிறது. வாய் ஆரோக்கியம்: பன்னீர் பூக்கள் பல்வலி, ஈறு அழற்சி மற்றும் வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகள் சிறந்த தீர்வாக உள்ளது. எலும்பு ஆரோக்கியம்: இது எலும்புகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. வீக்கம் மற்றும் கீல்வாதம்: பன்னீர் மரத்தில் மருத்துவ குணங்கள் வீக்கம் மற்றும் கீல்வாதத்தின் அறிகுறிகளை குறைக்கின்றன. வளர்ச்சி மாற்றம்: இது உடலில் வளர்ச்சியை மாற்ற செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. சுவாசம் ஆரோக்கியம்: பன்னீர் மரத்து இலைகளை மற்றும் பூக்கள் சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளை நன்மை நன்மை பயக்கின்றன. கொலஸ்ட்ரால்: இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. மேலும் திருச்செந்தூர் முருகன் கோவில் பன்னீர் மர இலை வழங்கப்படும் விபூதி பல நோய்கள் தீர்க்கும் அருமருந்தாக பக்தர்கள் நம்புகின்றனர். அற்புதமான இந்த பன்னீர் மரத்தை நாம் தோட்டத்தில் வளர்ப்பது மிக மிக நல்லது. வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம.